இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், புறா வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு என்ன வழி, அது எப்படி ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க, அதனுடைய வழிவகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே புறாக்கள் வந்து ஏன் தெம்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிறைய காரணம் இருக்குங்க. அதுக்கு ஒரு ஆரம்பமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வயிற்றுல பூச்சி இருக்கிறதுங்க. இந்த வயிற்று பூச்சி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொன்னால், அதுக்கு வந்து வா ஒரு மாசத்துல ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ வந்து வேப்ப உருண்டைகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து லேசாக அரைச்சி அதனுடைய வாயில போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு உருண்டை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த வயிற்று பிரச்சனை, வயிற்று புழுக்களுடைய பிரச்சனை வந்து இருக்காதுங்க. வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் புழுக்கள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாவே புறாக்களுக்கு வந்து நம்ம நல்ல டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுங்க. புறா வந்து தெரியுங்க புறா வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா அதனுடைய ஆக்டிவ்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா தெம்பாக இருக்கும் புறாக்கள். ஸோ என்ன என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஆரம்பத்தில் நாம் செய்யக்கூடிய முதல் வைத்தியம் வந்து இதுதாங்க. புறாக்களுக்கு வந்து வயிற்று புழுக்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செய்யணும். அடுத்து நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், புறாவை பொறுத்த அளவுக்கு அதனுடைய உணவு முறைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த உணவு முறைகள் அப்படின்னா எப்படின்னா சத்தான உணவாக இருக்கணும். அதனுடைய உணவு போடக்கூடிய மெத்தடே வந்து நம்ம நிறைய சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குதுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு புறா வந்து முட்டை வச்சிருக்குது, அடையில இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அடையில இருக்கக்கூடிய புறாக்களை வந்து நம்ம உள்ளேயே தீனியும் தண்ணியும் வச்சுட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த உள்ள அது சிந்தி அதில் எறும்பு இது பூச்சிகள்லாம் வராமல் இருந்தால் சரி. ஆனால் பொதுவாகவே தனியாக நிறுத்தியிருக்க புறாக்கள் இது வரைக்கும் வந்து ஒரு அஞ்சு கில்லி ஆறு கில்லி இந்த மாதிரி தனியாக நிறுத்தியிருக்க புறாக்கள் வந்து அது வந்து இப்போ பொது பொதுவாகவே நீங்கள் உள்ளே தீனிலேயே வந்து தீனியும் தண்ணியும் உள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது கூட்டம் நீங்கள் திறந்து விட்டதுமே அது சரியாக சாப்பிடவே சாப்பிடாது. அதே மாதிரி கூட்டை வந்து எப்போவுமே திறந்து விட்டுருக்கவங்களுக்கு நான் சொல்லலைங்க, ஏதோ ஒரு நேரம் அல்லது இரண்டு நேரம் திறக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அப்படி திறக்கிறது தான் பெஸ்ட்டு புறாக்களுக்கு.
ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த ஈவினிங் வந்து புறாக்களை திறந்து விடும்போது அது வந்து சா எப்போவுமே கூட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய தீனி எல்லாத்தையுமே வந்து திங்காது. மேக்ஸிமம் அது கொட்டி விட்டுரும். தண்ணிகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்காது. தீனிகளும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அது சாப்பிடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு நேரம் அல்லது ஈவினிங் மட்டும் திறக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் புறா கூட்டுகளை திறந்து விட்டதுமே அதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணிகள் எல்லாம் காலி பண்ணி வச்சிடணும். ஃபஸ்ட்டே நீங்கள் தீனியை போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் புறாக்கள் வந்து அந்த தீனி எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுக்கும். சாப்பிட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து ஒரு முப்பது புறா வச்சுருக்கிறீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து தீனியை நீங்கள் எவ்வளோ போட்டிங்கனாலும் சரி, ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு நீங்கள் எவ்வளோ போட்டிங்கனாலும் எல்லா தீனியும் சாப்பிட்டுடும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அந்த தண்ணியை குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ அடையில் இருக்கக்கூடிய புறாக்களாக இருந்தாலும் சரி, அது வந்து தண்ணி குடிச்சிச்சுன்னா நேராக போய் தீனியை வந்து அது குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குங்க. தனியாக நிறுத்தி இருக்கக்கூடிய புறாக்களாக இருந்தாலும் அந்த புறாக்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய புறாக்களுக்கு நீங்கள் சத்தான உணவு போடணுங்க. சத்தான உணவுனா என்ன அப்படின்னா, ஒரு வாரத்தில் வந்து ஒரு நாள் வந்து பாசி பயிறு போடுறது, வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து சுண்டக்கடலை இருக்கு இல்லைங்களா, கொண்டக்கடலை அது போடுறது, இந்த மாதிரி வந்து சத்தான உணவுகள் எல்லாத்தையுமே நம்ம போடலாங்க. அரிசியை போட்டுட்டிங்கன்னா அதனுடைய மோஷனே வந்து அது டிஃப்ரெண்ட்டாக களியர் மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அதனால் அரிசியே வந்து ரெகுலராக போடக்கூடாது. கம்பு இருக்கிற மாதிரி கம்பு மாதிரி உணவுகளை போட்டிங்கன்னா அது வந்து புறாக்கள் தெம்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அடல்ட்டான புறாக்கள் வந்து பெரும்பாலும் ஏன் வீக் ஆகுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த புறாக்கள் வந்து பெரும்பாலும் நாம் வந்து கண்டினியூஸாக முட்டையில் வச்சு எடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ அது ஒரு மூணு தடவை நாலு தடவை தொடர்ந்து அஞ்சு தடவை ஆறு தடவையெல்லாம் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த பெண் புறா வந்து ஒரு நாலு தான் நாலாவது தடவை நம்ம ரொட்டேஷனில் வைக்கும்போது கண்டிப்பாக செத்து போயிடுங்க. புறா வந்து கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு தடவை அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அதே மாதிரி குளிர்காலங்களில் வந்து நம்ம புறாக்களை தனியாக பிரித்து நிறுத்திடணும். இது ஒரு முக்கியமான காரணங்க. அதே மாதிரி புறாக்கள் வந்து இன்னொரு ரீசன் என்ன, ஏன் புறாக்கள் வந்து நல்ல நல்ல புறாக்கள் பார்த்தீங்கன்னா இது தெரியும், இது வந்து பத்து மணி நேரம் பறக்கும், பன்னெண்டு மணி நேரம் பறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய புறாக்கள் வந்து நீங்கள் குஞ்சுகளுக்கு அடகாக்க வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த புறாக்கள் வந்து இப்படி தோற்றமே மாறி போயிடும். அது பார்த்தா ரொம்ப வீக்கான மாதிரி ஆகிடும். இதெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், தீனி கொடுக்குது இல்லைங்களா, அது கொழுப்பு அந்த குஞ்சுகளுக்கு கொடுக்கறதாகவும் அது தீனி கொடுக்கறதுனால வந்து அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி வந்து தோற்றம் ஆயிடுங்க. ஸோ இதை நம்ம தெம்பு பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், புறாக்களுடைய குஞ்சுகளுக்கு அது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் தொடும்போது அது நமக்கே தெரியும், அதனுடைய பொங்குகள் எல்லாம் ஃபுல்லாக வந்த பிறகு லேசாக அதனுடைய வால்கள் வந்து லேசாக முளைக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் அதை பிடிச்சி டெய்லியும் வந்து ஒரு ஏழு கல்ல எட்டு கல்ல வந்து போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. சுண்டக்கல்லை டெய்லியும் போட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய பெற்றோர்களுடைய சுமைகளை அது வந்து குறைக்கும். ஸோ அது வந்து திரும்ப திரும்ப தீனி கேட்டுக்கிட்டே இருக்கிறாது. தீனி கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய அம்மா அப்பா வந்து தீனி கொடுத்துட்டே இருக்கும். பெரு சீக்கிரமே அது வீக் ஆகிடுங்க.
அடுத்த பொறுப்பு எடுக்கும்போது அது ரொம்ப வீக் ஆகிடும். சில புறாக்கள் சாகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த குஞ்சுகளுக்கு வந்து நாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ அதனால் குஞ்சுகள் வந்து பெருசாகி கூட்டை விட்டு இறங்கி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் வந்து அதுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு நாலு சுண்டக்கல்லை போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுகிட்டே இருந்து பாருங்கள், அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். நாம் எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரே வீடியோவில் சொல்ல முடியாதுங்க. இது சின்ன சின்ன கேள்விகளுக்கு உண்டான ஒரு பதில் தானுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இந்த மாதிரி டைம் ஏதாவது கிடச்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடலாம். Thanks for வாட்சிங் three pigeons.
உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சஜஷன்ஸ், ஃபீட்பேக்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் three A Pigeons.